எப்பவும் சாம்பார் ரசம்னு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி முட்டையை வச்சு உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சு கொடுங்க. இது சாதம் கூட சாப்பிடலாம், சப்பாத்தி பரோட்டாவுக்கும் சூப்பராக இருக்கும். Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க முட்டை வேக வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி அகாரோ எக் பாய்லர் வந்து வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி முட்டை வந்து ஸ்டீம் பண்ணி வேக வச்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி காய்கறிகளை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிடுவோம். அதெல்லாம் வந்து வேக வைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருந்துச்சு. அதனால் ஈஸியாக ஒரு மிஷின் இருந்தால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாய்லர் வாங்கியிருக்கேன். இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த பாயில் பண்ணுற பிளேட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அகாரோவில் பிராண்டடாக போட்டு ஒரு பவர் சாக்கெட் இருந்துச்சுங்க. இப்போ வேக வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இதில் வந்து 8 முட்டை வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து நம்ம காய்கறிகள் வேக வச்சுக்கலாம். இதில் வந்து மெஷர்மெண்ட் கப் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முட்டையை வந்து பிஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஊசி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. இதில் 140 ml அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா 8 முட்டை வந்து 10 நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்து வந்துடும். ஃபுல்லாக வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நான் 140 ml அளவுக்கு ஃபுல்லாக வந்து நல்லா தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம முட்டையை வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 5 முட்டை வந்து உங்களுக்கு வேக வச்சு காட்ட போகிறேன். முட்டையை வந்து இந்த பின் பக்கமாக நீங்கள் வந்து நட்டு வச்சுருங்க. இப்போ இதை ஆன் பண்ணியாச்சு. சரியாக ஒரு 5 நிமிஷம் ஆகிருக்கு. இடையில வந்து உங்களுக்கு காய்கறிகள் வேக வச்சு காட்டுறதுக்காக நான் உருளைக்கிழங்கு எடுத்து இது போல் அது மேலே வச்சுட்டேன். இப்போ சரியாக வந்து இதில் ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் இருக்கிறதுனால நம்மளுக்கு தண்ணி ட்ரைன் ஆயிருச்சோ அல்லது வெந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். சேஃப்டி பர்பஸ்க்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிறதுனால நம்மளுக்கு பயம் தேவை கிடையாது. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ஒரு சரியாக 7 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ரெசிபி பார்க்கலாங்க.
ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சோம்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு பட்டை கிராம்பு போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிட்டு நல்லா வதக்கணும். அதை நல்ல ஒரு டைம் கொடுத்து ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டே இருக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா இதில் 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆனால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் இப்போவே போட்டுறேன். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அடுத்து கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு வந்து இந்த மாதிரி நச்சுட்டு நான் இடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கரம் மசாலா வந்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துடலாங்க. இப்போ இதில் வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு நல்லா தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டியான தயிர் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும். நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் உருளைக்கிழங்கு, அதை வந்து நான் தோலை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம முட்டையும் வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
முதவே வெந்து வந்துருச்சு. நம்ம சூடாக இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் தோலை உரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், முட்டையும் சூப்பராக வெந்து வந்திருக்கு இல்லையா? எந்த ஒரு கிராக்கு எதுவுமே கிடையாது.
எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இது போல் ஒரு எக் பாய்லர் இருக்கணுங்க. தேவைப்பட்டால் முட்டை வேக வச்சுக்கலாம், காய்கறிகள், அதே மாதிரி இட்லி கூட ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சொன்னால் மட்டும் பத்தாது, உங்களுக்கு இட்லியும் முட்டையும் வேக வச்சு காமிச்சிடுறேன். இது வந்து போச் எக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மறுபடியும் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் 4 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். 140 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டேன். சரியாக ஒரு 10 நிமிஷத்தில் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். நம்மளுக்கு வந்து வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னால் காமிச்சிரும். இப்போ பாருங்கள், போச் எக் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மாஸ்டர் ஷெஃப் அந்த மாதிரி ஒரு ஷோலெல்லாம் இதை வந்து ஒரு டாஸ்க்காகவே கொடுத்தாங்க. அதை வந்து கஷ்டப்பட்டு செஞ்சு பார்ப்பாங்க. நம்மளுக்கு ஈஸியாக இந்த ட்ரேயில் வந்து வந்துடும். அதாவது வெளியில் வந்து வெந்து அந்த அந்த மஞ்சள் கரு இருக்குது பாருங்கள், அது வந்து உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இட்லி ஊற்றுறதுக்கு லைட்டாக வந்து ஆயிலை வந்து இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக இட்லி பிளேட்லலாம் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ நான் இட்லி மாவை வந்து இந்த ட்ரேயில் 4 ட்ரேலையும் நான் ஊற்றி காட்டுறேன். மறுபடியும் இதை வந்து தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து உள்ளே வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணி விட்டுற வேண்டியதான். இப்போது சிலிண்டர் இல்லாத நேரத்தில் கூட இந்த மாதிரி நம்ம ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சரியாக ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, 9 நிமிஷம் இல்லை 8 நிமிஷத்துலேயே சூப்பராக இட்லியும் வெந்து வந்துருச்சு. எப்போது ரவுண்ட் ஷேப்பில் இட்லி கொடுத்து போர் அடித்தவங்களுக்கு அல்லது பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு கூட 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஒட்டவே இல்லை. ரொம்பவே சூப்பராக யூஸ்ஃபுல்லாக விதவிதமாக இதில் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய வேக வச்சுக்கலாம், சிக்கனை வந்து வேக வச்சு சாலட் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிக்கலாம். போச் எக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிவ்யூ கொடுப்பீங்க நீங்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for.